வணக்கம். முப்பது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று தேவகோட்டையில் சோசோமி ஐயா அவர்கள் இல்லத்தில் நடைபெற்ற முற்றோதலின் சிறப்புகள் தான் நாம் இப்போ வந்து பார்த்துட்ருக்கோம். முதல்ல வந்து நம்ம வந்து அவங்க பாடிட்டு இருக்க முற்றோதலை பார்த்து கேட்குறோம்.
பரபரனே உந்தெழில் அரிய ஆனந்த வாழ்வற்கே அத்தன் பெருந்துறையான்
அடுத்ததாக நாற்பத்தி ஏழாவது பதிகம். அந்த இல்லத்தை எந்த இல்லத்தில் முற்றோதல் நடக்குதோ அந்த இல்ல குடும்ப உறுப்பினர்கள் தான் படிக்கணும். இவங்க படிச்சுட்டு இருக்கிறத நாம் இப்போ வந்து பார்க்க முடியுது. நாற்பத்தி ஏழாவது அத்தியாயம்.
செய்த சேவடியே கைதொழுதேன் உய்யும் வகையின் உயிர்ப்பு அறியேன் வையத்து இருந்து உறையும் வேர்மடுத்து என் சிந்தனைக்கே கால் பெருந்துறையை மேய பிரான். முன்னை வினையிரண்டும் வேரறுத்து முன்னின்றான் பின்னை பின்னைப் பிறப்பறுக்கும் பேராளன்.
ஞான செல்வர்களே, ஞான செல்வியர்களே, சோசோமி சுந்தரம் ஐயா குடும்பத்தார்களே, பேராசிரியர் தேவநாதை அவர்களே, கூடியிருக்கும் பெரியோர்களே, தாய்மார்களே, அனைவருக்கும் என் பணிவான வணக்கம்.
அதைத் தொடர்ந்து ஞானதான சபையின் தலைவர் திரு தட்சிணாமூர்த்தி அண்ணன் அவர்கள் சோசோமி ஐயா அவர்களை பற்றியெல்லாம் சொல்கிறார்கள். அதை நாம் வந்து இப்போ கேட்குறோம்.
இன்னைக்கு வந்து நம்முடைய சபையின் ஆயிரத்து இருநூற்று ஐம்பதாவது முற்றோதல். அதை சிறப்பாக நடத்தி தந்த நடராஜ பெருமான், சிவகாமி அம்பிகை, மணிவாசக பெருமானுக்கு நம் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்வோம். சௌராஷ்டிரா காலேஜில் காமர்ஸ் ப்ரொஃபஸராக இருந்தவர்கள். தமிழ் வந்து அவர்களுக்கு இறைவன் கொடுத்த வரம். அவர்கள் படித்ததெல்லாம் காமர்ஸு. அவங்க அது மாதிரி பேராசிரியர் தேவநாதையா படித்தது ஃபிசிக்ஸு. அவங்க அவர்களுக்கெல்லாம் தமிழ் வந்து இறைவன் கொடுத்த வரம். இவங்க வீட்டுக்கே திருவாசகம்னு தான் பேர் வச்சிருக்கிறார்கள் மதுரையில்.
அன்புக்கும் போற்றுதலுக்கும் உரிய பொற்கிளி தந்தையார் அவர்களே, ஞானதான சபையுடைய தலைவர் அவர்களே, உறுப்பினர்களே, ஞான செல்வியரே, ஞான செல்வர்களே, இப்போ ஐயா ரொம்ப நேரம் பேசணும், அதனால் நம்ம நடுவில் எந்த நேரமும் எடுத்துக்கப்படாது.
அவர்களை தொடர்ந்து திரு தேவனாவே அவர்கள் பேசுகின்றார்கள்.
ஒரே ஒரு செய்தியை மட்டும் நான் சொல்லிட்டு நிறுத்திக்கிறேன். ஒரு இருபத்தி ரெண்டு வருஷத்துக்கு முன்னால் எனக்கு சாந்தி. இப்போ என் வயசை கண்டுபிடிச்சிடாதீங்க. பண்ணணும்னு என் மனைவி ஒத்த காலில் நிற்கிறா. எங்க நாங்கள் மதுரை, மதுரைனா மீனாட்சி ராஜ்யம். அப்போ மனைவி என்ன சொல்கிறாளோ அதான் நடக்க முடியும். அப்போ அது ஏற்பாடு பண்ணியாச்சு. ஒருத்தர் வந்து கேட்டார், ஏயா சாந்தி பண்ணிக்கிறேங்கிறியே உபதேசம் கேட்டுக்கிட்டேன். நான் கேட்கவே இல்லை. சோசுவாமி பதினஞ்சு வயசில் ஈசானிய சிவாச்சாரியார்ட்ட உபதேசம் கேட்டவர்.
என்னடா இது ஒரு விஷயம் சொல்கிறாங்களேன்ட்டு அப்புறம் சிவசுவாமிகிட்ட போனேன். ஐயா இந்த மாதிரி சொல்கிறாங்க, நான் என்ன பண்ணட்டும்? அவர் இங்கே ஒரு ஆச்சாரிய அபிஷேகம் பண்ணிக்கிட்ட செட்டியார், மாணி செட்டியார் வீட்டில் இருக்காங்க, அவங்க சீனாக்காரங்க, அவங்ககிட்ட போய் கேட்டுக்க.
சிதம்பரம் செட்டியார்.
நான் சரின்னு அவங்ககிட்ட கேட்க போனேன். கேட்க போனால் அவங்களுக்கு தெரிஞ்சு போச்சு, இவன் சும்மா சாந்தி கல்யாணத்துக்காக தான் வந்திருக்கேன், அதுக்கு தகுந்த மாதிரி என்ன சொல்லித்தரணுமோ அதுதானே சொல்லித்தர முடியும். பதி பசு பாசம் ஆணவம் கண்மம் மாயை எல்லாம் சொல்லித்தந்து சொல்ல முடியுமா? அவர்கள் உபதேசம் தந்தார்கள். அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் ரொம்ப முயற்சி பண்ணி விடாமல் கட்டாயம் நம்மளும் பூசிடணும்னு பதினாறு இடத்துல பூசி இந்த மந்திரமெல்லாம் சொல்லி ஒழுங்காக பண்ணிக்கிட்டு இருந்தேன். கொஞ்ச நாள் ஆச்சு, அவ்வளோதான், அது விட்டு போச்சு. சாந்தி கல்யாணத்துக்கு அப்புறம் முழுக்க மறந்துட்டேன். இது இப்போ இன்னைக்கு வரைக்கும் சிவசுவாமி பூசுறாங்கன்னு சொன்னால் அது அவங்களுக்கு எவ்வளவு நன்மையை தருகிறதுன்னு நீங்கள் பார்ப்பீங்க, பார்க்குறீங்க. மாணிக்க வாசகர் சொன்ன மாதிரி நானேயோ தவம் செய்தேன், சிவாய நம எனப் பெற்றேன், தேனாய் இன் அமுதமுமாய் தித்திக்கும் சிவபெருமான் தானே வந்து என் உள்ளம் புகுந்து. ஒரு பாட்டு என்ன? ஊர்
தானே வந்து எனது உள்ளம் புகுந்தடியேற்கு அருள் செய்தான் ஊனாரும் உயிர் வாழ்க்கை ஒருத்தன்றே
அருள் அடியாருக்கு அருள் செய்தான், ஊனாரும் உயிர் வாழ்க்கை ஒருத்தன்றே வெறுத்திடவே அப்படின்னு சொல்லி அஞ்சாவது பாட்டு.
ஒருத்தன்றே ஐநூத்தி ஐம்பத்தி அஞ்சாவது பாட்டு.
அந்த சிவாய நமன்னு எனக்கும் கிடைச்சிச்சு. ஆனா அவருக்கு கிடைச்ச மாதிரி கிடைக்கல. அவருக்கு கிடைச்சதுன்னா தெய்வமே கிடைச்சது. சிவாய நம என்பது சிவபெருமானையே குறிக்கும். அது அதுக்கு வந்து சி வா நா மா எழுத்துக்களுக்கு வந்து நம்ம விளக்கம் சொல்வதை விட அது சிவபெருமானை குறிக்கிறது என்று தெரிந்து கொள்ள வேண்டும். சிவபெருமானை குறிப்பது அந்த குருவை குறிக்கிறது. அந்த மந்திரத்தை சொல்லுகிற போது நீங்கள் சிவபெருமானை நினைக்க வேண்டாம், அந்த மந்திரத்தை சொல்லிக் கொடுத்த குருவை நினைத்தாலே போதும் என்று சொல்லுகிறார்கள். அந்த குரு தான் இந்த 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 ஐந்து எழுத்து மந்திரம். அவரை நினைத்து கொண்டால் சிவபெருமான் தானே வருவார். தேனாய் இன் அமுதமுமாய் தித்திக்கும் சிவபெருமான் அப்படின்னு வருது.
மாணிக்க வாசகர் சிவபெருமான் எப்படி எனக்கு சுவை தருகிறார்னு நாலு விஷயங்களை சொல்லுகிறார். ஒன்று தேன், இன்னொன்று பால், இன்னொன்று கண்ணல் கரும்பு, இன்னொன்று அமுதம். நம்ம தேன் பார்த்துருக்கோம், பால் பார்த்துருக்கோம், கரும்பு பார்த்துருக்கோம், அமுதம் பார்த்துருக்கோமா? அமுதம் பார்க்கல. ஆனா பசிச்சவனுக்கு பழைய சோறும் சுண்ட குழம்பும் அமுதம். அமுதம் எப்படி இருக்குன்னு கேட்டா அவங்ககிட்ட அப்ப கேட்கணும். பசிக்கிறவனுக்கு இந்த பொருளை கொடுத்துட்டு எப்படி இருக்குன்னா அமுதமாக இருக்கிறதுன்னு சொல்லுவான். அப்படி இந்த நாளையும் ஏன் அவர் சொல்லுகிறார் அப்படின்னா, நாலும் ஒரே மாதிரி இருக்காது, வேற வேற சுவை, வேறு வேறு மனிதர்களுக்கு அவரவர்கள் விரும்புகிற வகையிலே சுவைக்கிறவன் சுவை தருகிறவன் சிவபெருமான். இரும்பு தரு மனத்தேனை ஈர்த்து ஈர்த்து என் என்புருக்கி கரும்பு தரு சுவை எனக்கு கட்டினன்னு ஒரு இடத்துல சொல்லுவார். அப்ப கரும்பு தருகிற சுவை, பால் தருகிற சுவை, கண்ணல் தருகிற சுவை, அமுதம் தருகிற சுவை அவரவருக்கு ஏற்றாற் போல சிவபெருமான் தருகிறார் என்பது இந்த பாட்டிலிருந்து நமக்கு தெரிகிறது என்பதை மட்டும் கூறி இப்போது சிவசுவாமி ஐயா அவர்களிடத்திலே
அவர்களை தொடர்ந்து சோசோமி ஐயா அவர்கள் திருவாசகம் அப்படிங்கிறது ஒரு தேன், நம்ம அந்த திருவாசகத்தை கண்டிப்பா படிக்கணும் அப்படிங்கிறத பத்தி சொற்பொழிவு செய்கிறார்கள்.
என் வெள்ளத்துல அவர் வரல, அவர் போறாரு. வெள்ளம் புது வெள்ளம் வருது பாருங்க, பழைய அழுக்கையெல்லாம் அடிச்சுட்டு ஓடி போயிடும். அழுக்கு தேங்கி கிடக்கும், புது வெள்ளம் வரும், பழைய அழுக்கையெல்லாம் தள்ளிட்டு ஓடி போயிடும். அதனால கடவுளுக்கு வெள்ளம்னு பேர். கடவுள் வந்துட்டா நம்ம மனசுக்குள்ள இருக்கிற பழைய அழுக்கையெல்லாம் அடிச்சு தட்டிக்கிட்டு போயிடுவார். வெள் பள்ளத்திலே வெகு நாள் அழுகும் கெட்ட பாசியை ஏற்றிவிடும், புது வெள்ளத்தை போல் அருள் வார்த்தைகள் சொல்லி மெலிவு தவிர்த்திடுவான். யார் பாட்டு? பாரதி. கிருஷ்ணன் என்ன பண்ணுவானாம்? பள்ளத்திலே வெகு நாள் அழுகும் கெட்ட பாசியை அப்படி விரட்டிடுவானாம். பள்ளத்திலே வெகு நாள் அழுகும் கெட்ட பாசியை ஏற்றிவிடும், புது வெள்ளத்தை போல் அருள் வார்த்தைகள் சொல்லி மெலிவு தவிர்த்திடுவான். மாணிக்கவாசக சுவாமி குதிரையை கொண்டுகிட்டு வரல, ஒரு நிறைய குதிரையாக்கி விட்டாரு அப்படிங்கிற கோபத்துல ராஜா வைகையில கொண்ட அப்படியே சுடு மணல்ல நிக்க விட்டு அடிக்க சொல்லிவிட்டாங்க. மண்ணில் நிக்க விட்டு அடிக்கிறாங்க. எப்படி இருக்கும்? ஆவணி மாசம் மறக்காதீங்க. ஆவணி மாசம் மூல நட்சத்திரம், மறுநாளைக்கு மணல்ல நிக்க விட்டு அடிக்கிறாங்க. தாங்கலை. சிவபெருமானே சிவபெருமான் வெள்ளத்தை அனுப்பிச்சார். வராத வெள்ளம் வைகையில வந்தது. காவேரியில வெள்ளம் வரும், கங்கையில வெள்ளம் வரும், வைகையில எல்லாம் வெள்ளம் ஜென்மத்துக்கும் வராது. வைகையில தண்ணி ஓடுனா எல்லாரும் நிறைய ஓடுதும்பாங்க. போய் பார்த்தா தலைகீழா நின்னா கழுத்தால ஓடுது.
தலைகீழா நின்னா கழுத்தாழம் ஓடும். அவ்வளவுதான் வைகையில. இப்ப வெள்ளம் வந்ததில்லை, எல்லாம் துண்டக்கானம் துணியக்கானம்னு ஓடி போயிட்டான். இவரை காப்பாத்தி விட்டார் சிவபெருமான். அதனால இந்த வெள்ளமா வந்தது யாரு? சிவபெருமான். அதனாலதான் ஆற்றின்ப வெள்ளமே, ஆற்று வெள்ளம், இன்ப வெள்ளம். எனக்கு இன்பத்தை கொடுத்தது நீதான் ஐயா, ஆற்றின்ப வெள்ளமே. பின்னால நரியை குதிரை பரியா பாண்டி வெள்ளமே. நீங்க போட்டு காவேரி வெள்ளம்னு நினைச்சிடப்படாது. அதுக்காக தெளிவா சொல்றார். ஏ பாண்டி நாட்டுல வந்த வைகை ஆத்து வெள்ளம்டாது. நரியை குதிரை பரியாக்கி. இது என்ன பரின்னா என்ன? அப்புறம் என்ன குதிரை பரி? ஆட்சி வளவு, கேட்டு வாசல். கேட்டுனாலே வாசல் தானே. அது என்னத்துக்கு ஏன் குதிரை பரி? நிறைய குதிரை பரியா. பரின்னா குதிரை இல்லை, பரின்னா பெருசுன்னு அர்த்தம். குதிரை பெருசா இருக்கிறதுனால அதை பரின்னு சொல்லிவிட்டாங்க. யானைக்கும் பரின்னு பேர், யானைக்கும் பரின்னு பேர். கரி பரி சொல்ற பொழுது யானை ஏன் தெரியுமா? பரின்னா பெருசா இருக்குதுன்னு அர்த்தம். எங்க சொல்லியிருக்கு திருக்குறள்?
திருக்குறள் ஒன்று வரும்.
பரியது கூர்ங்கோட்டதாயினும் யானை வெறும் புலி தாக்குரின்.
பூங்கோட்டை யானை வெறும் புலிதாக்குரி.
பரியது பெருசா இருக்கும், கூர்மையான தந்தம் இருக்கும், ஆனாலும் புலி தாக்கினால் யானை பயப்படும். பரியது கூர்ங்கோட்டதாயினும் யானை வெறும் புலி தாக்குரின். பரின்னா பெருசு. சிவபெருமானே, இந்த கழுதைய குதிரையாக்கலாம், நீ இத்தினூண்டு நிறைய பெரிய குதிரையாக்கி விட்டியே. நரி இவ்வளவு தானே. அதான் நரியை, அதாவது சிறிய நரியை பெரிய குதிரையாக்கினாய். சின்ன மனச பெரிய மனசா மாத்திடுவான். அவன்கிட்ட நிறைய கொடுத்தா குதிரையாக்குவான், நம்ம மனசை கொடுத்தா பெருசாக மாத்தி விட்டுருவான். அதனாலதான் வெள்ளமே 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 அவ்வளவு வெள்ளம் வருது அந்த பாண்டி நாட்டில். அதை மாணிக்க வாசக சுவாமி கொற்றார். அவருடைய அந்த பாடலை கேட்டாலே உடம்பெல்லாம் கண்ணாய் அண்ணா. அடுத்தவர் என்ன? உடம்பெல்லாம் கண்ணாய் அண்ணா, வெள்ளந்தான் பாயாதால் நெஞ்சம் கல்லாம் கண்ணினையும் மரமாம் தீவினையினேற்கே. உடம்பெல்லாம் கண்ணா வெள்ளம் வரணுமா? இந்த கண்ணுல இருந்து வெள்ளம் வந்தா பத்தாதான், உடம்பு பூரா கண்ணாகணுமா? அவ்வளவுலையும் வெள்ளம் வரணுமா?
அதைத் தொடர்ந்து தீபாராதனை நடைபெறுகிறது.
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
ஒரு குடும்ப உறுப்பினர்கள் தம்பதி சமேதராக வந்தவர்கள் தம்பதிகளாகவும், தனியாக வந்தவர்கள் தனியாகவும், குடும்பத்தில் உள்ள உறுப்பினர்கள் அனைவருமே தீபாராதனை காட்டும் நிகழ்வு நடந்து கொண்டிருக்கிறது.
அமுத கடலே போற்றி.
ஆவாய் கனகத்திரளே போற்றி.
கைலை மலையானே போற்றி போற்றி. சிவ ஓம் ஓம் ஹர ஹர சிவ சிவ ஓம்.
அபயம் அபயம் அண்ணாமலையே ஹரஹர சிவ சிவ ஓம். ஓம் ஓம் ஹரஹர சிவ சிவ ஓம். ஓம் ஓம் ஹரஹர சிவ சிவ ஓம். அபயம் அபயம் அண்ணாமலையே ஹரஹர சிவ சிவ ஓம். ஓம் ஓம் ஹரஹர சிவ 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 ஓம். ஓம் ஓம் ஹரஹர சிவ சிவ ஓம். அபயம் அபயம் அண்ணாமலையே ஹரஹர சிவ சிவ ஓம். ஓம் ஓம் ஹரஹர சிவ சிவ ஓம். ஓம் ஓம் ஹரஹர சிவ சிவ ஓம். அபயம் அபயம் அண்ணாமலையே ஹரஹர.
தென்னாடுடைய சிவனே போற்றி.
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
அண்ணாமலையம் அண்ணா போற்றி.
ஆனமுதற் கடலே போற்றி.
அதைத் தொடர்ந்து ஞானதான சபையின் தலைவர் திரு தட்சிணாமூர்த்தியும் அவர்கள் துணைவியாரும் சோசோமி ஐயா அவர்களுக்கும் அவர்களுடைய சகோதரர்களுக்கும் மரியாதை
சோசாமி சுந்தரமையா சகோதரர்களும் அவர் குடும்பத்தார்களும், சோசாமி சுந்தரமையா சகோதரர்களும் அவர் குடும்பத்தார்களும்,
வாழ்க வாழ்க.
செய்வதை நாம் இப்பொழுது பார்க்க முடிகிறது.
சோசாமி சுந்தரமையா சகோதரர்களும் அவர் குடும்பத்தார்களும்.
வாழ்க வாழ்க.
இங்க இங்க அம்மா.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.